Vinesh Pogath Vinesh போகத்தை பற்றி எல்லாருக்குமே தெரியும். டெல்லி ஜந்தர் மந்தரில் அவங்க மல்யுத்த வீரர்கள்லாம் செய்த போராட்டம் எல்லாருக்குமே தெரியும், உங்கள் எல்லாருக்குமே. சரி, இன்னைக்கு எவ்வளவு போராட்டங்களை கடந்து இவங்க வந்து வந்திருக்கிறாங்க. ஏன் காலம் வந்து இவங்களுக்கு இவ்வளவு சோதனை கொடுக்கணும்? ஒரு ஒரு காலத்து பக்கத்துல இருந்து யோசிச்சு பார்ப்போமா? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா என்ன தோணுன்னா, இன்னும் ஆண்களால் தங்க இஷ்டத்துக்கு வளைக்க முடிந்த இந்த உலகத்தில் பெண் பிள்ளைகளுக்கு கைகாட்ட ஒரு பெண் உதாரணம் வேண்டும் இல்லைங்களா அப்படின்னு காலம் முடிவு செஞ்சிருக்கலாம். விடாமுயற்சி, நம்பிக்கை, தன்மானம், வைராக்கியம், ரௌத்திரம் அப்படி எல்லாம் ஒன்று சேர்ந்த ஒரு போராளியை முன்னிறுத்த காலம் முடிவு செய்திருக்க வேண்டும். அவங்க கால்களால் அவங்கள அவங்க கால்களை உடைத்த பொழுதும் எழுந்த உணர்வுகளையும் உரிமைகளையும் அவமதித்த போது சண்டை செய்து, அநீதிகள் இழைக்கப்பட்ட போதெல்லாம் யுத்தம் செய்து ஒவ்வொரு முறையும் அவங்க மாறில உதைத்து தள்ளினாலும் மீண்டும் மீண்டும் எழுந்து கொண்டே இருக்கும். இவரை விட வேறு யாருங்க இந்த இடத்தை பூர்த்தி செய்ய முடியும்? காலம் கடந்தும் பெண்களுக்கு உதாரணமாக இருக்க போகும் தன் ஆஸ்தான போராளியாக வினேஷ் காலம் முன்மொழிந்திருக்க வேண்டும். ஒருவேளை ஒரு தங்கத்தை இவங்க கழுத்தில் மாட்டியிருந்தா அந்த கதைக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்கலாம். அந்த தங்க முலாம் போராளி அந்த தங்க முலாம் போராளி என்ற அவர் அடையாளத்தை மறைச்சிருக்கலாம். வெறும் ஒலிம்பிக் சாம்பியன் என்று மட்டுமே அவர் நினைவு கூறப்பட்டிருக்கலாங்க. அவரை போராளியாய் மட்டுமே காட்டிக்கொள்ள நினைத்த காலம் இன்னொரு முறை அவரை போராட வைத்திருக்க வேண்டும். ஒருவேளை அவர் தங்கம் வாங்கியிருந்தால் அது ஆயிரம் மல்யுத்த வீராங்கனைகளை உருவாக்கியிருக்குங்க. ஆனால் இப்போது காலத்தில் இந்த காலத்தோடைய இந்த விளையாட்டு பல லட்சம் போராளிகளை வினேஷ்களை உருவாக்க போகுதுங்க. வினேஷ் தங்கத்தை விட அவர் மதிப்பு அதிகங்க. வினேஷ்க்கு ஹாட்ஸ் ஆஃப் அண்ட் சல்யூட்ங்க. அவங்க ஒரு உண்மையான போராளிங்க. மீண்டும் மீண்டும் எழுந்து வந்துகிட்டே இருக்காங்க. இந்த நாடே அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குங்க. அவங்க தங்கம் வாங்கலைனாலும் சொன்ன மாதிரி இந்த காலம் அவங்கள முடிவு செய்திருக்கும். அவங்க வந்து தங்கத்தை விட மதிப்புள்ளவங்கங்க. ஆயிரம் தங்கம் என்னங்க, பல லட்சம் தங்கம் கொடுத்தாலும் தங்க விருது கொடுத்தாலும் அதற்கு மேலே அவங்க உயர்ந்தவங்க. இந்த தங்கத்தை விட அவர் மதிப்பு அதிகம் அப்படிங்கிறத சொல்லிட்டு மீண்டும் வேறு ஒரு சந்திக்கிறேன். நன்றி.